மேடே எனும் அவசர உதவி கோரும் வார்த்தை. மேடே என்ற அவசர வார்த்தைகளை எந்த விமானியும் தன் வாழ்நாளில் சொல்லும் நிலை வரக்கூடாது என்றுதான் நினைப்பார்கள். ஏனெனில் அது கடும் வேதனை நிறைந்த ஒரு வார்த்தையாகும். மேடே என்பது பிரெஞ்சு வார்த்தையான மெய்டர் என்றால் எனக்கு உதவுங்கள் என்ற வார்த்தையிலிருந்து உருவானதாகும். மேடே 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 என்று தொடர்ந்து மூன்று முறை இந்த வார்த்தையை கூற வேண்டும் என்பதே சர்வதேச விதி. மேடே என்ற வார்த்தையை கேட்டவுடன் அனைத்து அவசர கால உதவியும் வான் போக்குவரத்து கட்டுப்பாடு அலுவலகம் இணைந்து அபாயத்தில் உள்ள விமானத்திற்கு உதவி செய்ய வேண்டும் என்பது சர்வதேச விதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் பேட்ரிக் ஸ்டாலின் மார்க்ஃபோர்டு என்ற லண்டன் கிரைட்டன் விமான நிலைய மூத்த ரேடியோ ஆஃபீஸர் அவர்களால் இந்த மேடே என்ற அவசர குறியீடு வார்த்தை உருவாக்கப்பட்டது. அந்த சமயத்தில் லண்டனிலிருந்து பிரான்சிற்கு அதிகமான விமான போக்குவரத்து சேவைகள் நடைபெற்று கொண்டிருந்த காலம் அது. அப்போது இருந்த தெளிவில்லாத ரேடியோ அலைவரிசையில் ஒரு அவசர செய்தியை தெளிவாக கேட்க வேண்டும் என்பதற்காக பிரான்ஸ் நாட்டு விமானிக்கும் இங்கிலாந்து நாட்டு விமானிக்கும் புரிகிற மாதிரி உருவாக்கப்பட்ட வார்த்தை தான் மேடே. இதேபோல் பேன் பேன் என்று மூன்று முறை கூறினால் அவசர உதவி தேவைப்படுகிறது என்று அர்த்தம். ஆனால் இது உயிருக்கு ஆபத்தான அவசர உதவி அல்ல. பேன் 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 என்று மூன்று முறை கூறிவிட்டு இருக்கும் சூழ்நிலையில் எந்த மாதிரி உதவி தேவைப்படுகிறது என்று கூற வேண்டும் என்பது விதி. நன்றி.